அட்சய திருதி பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே எந்த நாளாக இருந்தாலும் கஷ்டப்படுகிற ஒரு மனுஷாளுக்கு தானம் தர்மம் செய்யும் பொழுது அந்த தான தர்மத்தை வாங்கின அந்த நபர் வந்து நீங்கள் மகராசனா இருன்னு சொல்கிறார் இல்லையா, அல்லது நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லுவார் இல்லையா, அல்லது நீங்கள் வந்து தீர்க்க சுமங்கலியோடு இருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்லது நீங்கள் தீர்க்க ஆயுளோடு இருன்னு சொல்கிறார் இல்லையா, அப்படி சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்து
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில் Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார். தினம்தோறும் நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை எளிமையா எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. சிலர்லாம் சொல்றது எங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, என்னென்னமோ திசைன்றாங்க புக்தின்றாங்க, ஒன்றும் புரியலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்க வந்து ரொம்ப எளிமையா எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ அந்த வகையில இன்றைக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இந்த நாளை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா பேசப்படுது, இது செய்யணும் அது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்சய திருதி சார். அட்சய திருதியை வருது அப்படின்னாலே வந்து நகை வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சா இல்லை அதுதான் விதியா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் அதுக்கு ஒரு படி போயிட்டு வெள்ளையான விஷயம் தான் வாங்கணும், வெள்ளையான பொருள் தான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளாட்டினம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர்லாம் கிளப்பி விடுறாங்க. இருக்க இருக்க செலவு தான் ஜாஸ்தி பண்ணி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ அட்சய திருதி பத்தி சொல்லுங்க, அந்த நாள்ல இது இதெல்லாம் செய்யணும்னு சொல்றாங்களே அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே அட்சய திருதியை, அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது வரக்கூடிய திருதியை திதி வந்து அட்சய திருதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருது, ஒவ்வொரு மாதமும் இந்த திருதியை வந்துட்டு தான் இருக்குது, அதாவது திருதியை திதி வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருதியை திதி மட்டும் அட்சய திருதியை அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்புக்கு எதனால் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, குசேலர் என்ற சாதாரண மனிதர் குபேரர் என்ற மாமனிதர் செல்வந்தர் ஆனதுக்கு அந்த நாள் காரணமாக இருக்கிறதுனால இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது ஒரு சில திதிகள் ஒரு சில விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையோடு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
அந்த வகையில் வந்து இந்த அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்தது அப்படின்னா அது அதிகபட்சமாக வளர்வதற்கான ஆயுள் முழுவதும் சேருவதற்கான அமைப்பு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதன் காரணமாக உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும் அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக அமையுது. அந்த வகையில் அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சம்பத்துக்கள் வந்து ஆயுள் முழுவதும் குறையாமல், அதாவது அல்ல அல்ல குறையாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த அட்சய திருதியை என்ற சிறப்பு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த அட்சய திருதியை அன்னைக்கு அதுவாக வரக்கூடிய செல்வம் இல்லாமல் நீங்களாக வந்து வழிய வழியாக வரிசையில் நின்று தங்கம் வாங்கி அந்த தங்கம் சேருங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பாக உண்மையானதல்ல அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது சாஸ்திர ரீதியாக அட்சய திருதியை அன்னைக்கு யாதாவதுக்கு தான தர்மம் செய்யும் பொழுது பொதுவாகவே எந்த நாளாக இருந்தாலும் கஷ்டப்படுகிற ஒரு மனுஷாளுக்கு தானம் தர்மம் செய்யும் பொழுது அந்த தான தர்மத்தை வாங்கின அந்த நபர் வந்து நீங்கள் மகராசனா இருன்னு சொல்கிறார் இல்லையா, அல்லது நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லுவார் இல்லையா, அல்லது நீங்கள் வந்து தீர்க்க சுமங்கலியோடு இருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்லது நீங்கள் தீர்க்க ஆயுளோடு இருன்னு சொல்கிறார் இல்லையா, அப்படி சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜென்மம் முழுவதும் பலிதமாகக்கூடிய மிகப்பெரிய ஆசையாக மாறக்கூடிய நாளாக திதியாக அட்சய திருதியை அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், தங்கம் வாங்குறது அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து மனசார ஒருவருக்கு உதவி செய்யும் பொழுது, தான தர்மம் செய்யும் பொழுது அந்த தான தர்மத்தை வாங்கின அந்த நபர் வந்து உங்களுக்கு வந்து ஆசிகள் கொடுக்கும் பொழுது அந்த ஆசி அப்படிங்கிறது பல ஆசிகளாக அனுகிரகமாக ஆயுள் முழுவதும் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி தான தர்மம் அப்படிங்கிறது, அதாவது நமக்கு வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னா தானம் செய்யலாம், தர்மம் செய்யலாம். வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, தானம் பண்ண முடியாதவங்க, தனக்கே கஷ்டம்னு அல்லல் படும் பொழுது அடுத்தவங்களுக்கு எப்படி சார் உதவி செய்ய முடியுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கஷ்ட காலத்தில் உள்ளவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே தானம் செய்யக்கூடிய அளவுக்கு, தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட, அதாவது அதுக்கு தானம் செய்யக்கூடிய வசதி இருந்தால் கூட அதற்கான நேரம் கிடைக்காம இருந்தது அப்படின்னா, பொதுவாகவே தங்கம் வாங்கினா தான் நமக்கு நிறைய தங்கம் சேருங்கிற எண்ணம் வந்து எதனால் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலே வந்து இப்போ அதிகமான விலை வந்து தங்கம் தான். அப்போ அந்த தங்கத்தை வாங்கும் பொழுது, அதாவது 1 ரூபா காசு போட்டால் 2 ரூபா கிடைக்கிது அப்படின்னா நம்ம வந்து 1 ரூபா போடுறோம். அப்போ 1க்கு 2 கிடைக்குது அப்படின்னா 2 ரூபா போட்டால் 4 ரூபா கிடைக்கணும்னு போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுலையே அதிகமாக எது இருக்குதோ அதை வாங்கும் பொழுது நமக்கு அதிகமாக கிடைக்குங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் தங்கத்தை விட அதிகபட்சமாக பிளாட்டினம் வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால அந்த பிளாட்டினம் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை, வெள்ளையாக வாங்கு அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொன்னதாக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாஸ்திரம் நீ வெள்ளையாக வாங்கு, சிவப்பாக வாங்கு, கருப்பாக வாங்குன்னு சொல்ல கிடையாது. கருப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு தானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பொறுப்பான ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் நீ தங்கம் வாங்கணும், பிளாட்டினம் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. தங்கம் வாங்க முடியாதவங்க, பிளாட்டினம் வாங்க முடியாதவங்க கல் உப்பு என்று சொல்லக்கூடிய தங்கத்தை விட, பிளாட்டினத்தை விட, மற்ற பொருட்களை விட, மற்ற உலோகத்தை விட அதிகபட்சமாக வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கல் உப்புக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அந்த கல் உப்பு வாங்குறது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்கும்.
இன்றைக்கி கூட நிறைய பேர், அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்க அல்லது மாத சம்பளத்தில் உள்ளவங்க, இந்த மாதா மாதம் மளிகை ஜாமானை வாங்கும் பொழுது, சம்பளம் வாங்கி மளிகை ஜாமானை வாங்கும் பொழுது அந்த சம்பள தேதி 1ஆம் தேதியாக இருந்து அந்த சம்பள தேதி வரக்கூடிய நாள் வந்து திங்கட்கிழமை, புதன்கிழமை நாள் எந்த கிழமையாக இருந்தால் கூட முத முதல்ல அந்த மாதம் முழுவதும் வாங்கக்கூடிய மளிகை ஜாமான் வந்து வெள்ளிக்கிழமை வாங்கக்கூடிய வழக்கத்தை நிறைய பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு அமைதியான சூட்சுமம் வந்துட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை நாட்களில் மளிகை பொருள் வாங்கும் பொழுது அது மங்கள பொருட்களாக உங்களுக்கு வருடம் முழுவதும் குறையாம மளிகை ஜாமான்களுக்கு குறையில்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த வெள்ளிக்கிழமை கொடுக்குங்கிற உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமை 100 வெள்ளிக்கிழமைகளுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய அம்சம் இந்த அட்சய திருதியில் இருக்கிறதுனால அந்த அட்சய திருதி அன்னைக்கு வந்து சாதாரணமாக நீங்கள் உப்பு, அதாவது கல்லுப்பு வாங்கினாலே போதுங்க. அந்த கல்லுப்பு வாங்கி உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வந்து, அதாவது அகல் விளக்கில் வச்சு, ஒரு சின்ன அகல் விளக்கில் வந்து ஒரு கைப்பிடி வந்து கல்லுப்பு வச்சு அதில் ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு வச்சுக்கிட்டாலே மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று. அதே மாதிரி இந்த வருடம், அதாவது அட்சய திருதியை அப்படிங்கிறது வருஷ வருஷம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட தமிழ் வருஷம் 38வது வருஷமாக இருக்கக்கூடிய இந்த குரோதி வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதே கல்லுப்பு சம்மந்தப்பட்ட வழிபாட்டில் கொஞ்சம் மாறுது. என்ன பண்ணணும், இந்த கல்லுப்பு வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது இந்த கல்லுப்புக்கு பக்கத்தில் இன்னொரு அகல் விளக்கில் வந்து கண்டிப்பாக பயிர், அதாவது துவரப்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி துவரப்பருப்பு வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது இன்னும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு அகல் விளக்கில் வந்து கல்லுப்பு, இன்னொரு அகல் விளக்கில் வந்து துவரப்பருப்பு வைக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு அகல் விளக்கில், அதாவது 3 கார்த்திகை தீபம் எடுத்துக்கலாம். மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கில் வந்து ஒரு விளக்கில் வந்து கல்லுப்பு, இன்னொரு விளக்கில் வந்து துவரப்பருப்பு, இன்னொரு அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா காயின்ஸு, அதாவது 1 ரூபா காயின்ஸும் வச்சுக்கலாம். கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த 1 ரூபா சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து தங்க நாணயம் இருக்கும் இல்லையா, இந்த 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயம் இருந்தால் அது வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் உபயோகப்படுத்தக்கூட கையில் போட்டுக்கக்கூடிய, காதில் போட்டுக்கக்கூடிய கம்மல் சம்மந்தப்பட்ட, மோதிரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அன்ற நாள் வந்து கழட்டி பன்னீரில் கழுவி அதை அந்த வந்து இந்த அகல் விளக்கில் வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுக்கலாம். அந்த ஒரு நாள் மட்டும், நேரம் காலம் கிடையாது. பொதுவாகவே அட்சய திருதியை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு அகல் விளக்கில் வந்து கல்லுப்பு, இன்னொரு அகல் விளக்கில் வந்து அதாவது துவரப்பருப்பு, இன்னொரு அகல் விளக்கில் வந்து இந்த மாதிரி 1 ரூபா காயின்ஸு அல்லது வந்து தங்க காசு இருந்ததுன்னா நீங்கள் வச்சு பண்ணலாம். அல்லது உபயோகப்படுத்தக்கூடிய தங்கத்தை வந்து நீங்கள் அந்த அகல் விளக்கில் வைக்கலாம். இந்த 3 விளக்கில் வைக்கும் பொழுது கல்லுப்பு மட்டும் நடுமத்தியில் வச்சு அதில் ஒரு ஊதுபத்தி ஏற்றி, 2 ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வழிபாடு வச்சதுக்கப்புறம் அந்த கல்லுப்பு என்ன பண்ணலாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கும். அந்த கல்லுப்பு வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். அசைவ உணவு இல்லாமல், அதாவது உங்களுடைய சாதாரண சைவ உணவுகளுக்கு தொடர்ந்து நீங்கள் வீட்டில் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த அகல் விளக்கில் வச்ச கல்லுப்பு வந்து பயன்படுத்தலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் ஒரு மிகப்பெரிய அமைப்பாக வந்துட்டு இருக்கு.
இது அல்லாமல் இந்த கல்லுப்பு வாங்குறோம் இல்லையா, வாங்குற நேரம் வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் வாங்கலாம் நம்ம சொல்லிடலாம். ஆனால் பிரம்மமுகூர்த்தத்தில் கடை இருக்காது இல்லையா, அதனால் நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே வாங்குறது நல்லது. அட்சய திருதி அன்னைக்கு காலை நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் எது வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், அதுவரை எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அதாவது மதியத்துக்குள்ளே காலையில் 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி உச்சி பொழுது அல்லது நண்பகல் என்று சொல்லக்கூடிய 12 மணிக்குள்ளே இந்த மாதிரி கல்லுப்பு வாங்குறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த கல்லுப்பு வாங்குற நேரம் மட்டுமல்ல, அந்த கல்லுப்பு வாங்குறவங்க வந்து கண்டிப்பாக பெண்களாக இருக்கிறது மிக மிக நல்லது. இந்த கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் நிறைந்த இந்த கல்லுப்பு வந்து ஆண்கள் வாங்குறது அப்படிங்கிறத விட பெண்கள், அது சுமங்கலி பெண்ணாக இருக்கலாம், கன்னி பெண்ணாக இருந்துகிட்டு இருக்கலாம், சின்ன குழந்தையாக இருந்துகிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி எந்த வயசாக இருந்தாலும் பெண்களுடைய அமைப்பில் பெண்கள் போய் அந்த கல்லுப்பு வாங்கி வரக்கூடிய சூழலை வச்சுக்கிறது. வீட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய பெண்மணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத விட நீங்களாகவே கடைக்கு சென்று அந்த நாளில் அட்சய திருதி வரக்கூடிய காலையிலிருந்து மதியத்துக்குள்ளே ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய மதியத்துக்குள்ளே கல்லுப்பு வாங்கலாம். அல்லது மாலை வந்து 5 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே கல்லுப்பு வாங்கலாம். அந்த கல்லுப்பு வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது திரும்பவும் சொல்கிறேன், தமிழ் வருடம் குரோதி வருடம் அப்படிங்கிறத விட ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியினுடைய அமைப்பு சிறப்பு மாறுபடுது. அந்த வகையில் தமிழ் வருஷத்தில் 38வது வருடமாக இருக்கக்கூடிய இந்த குரோதி வருஷத்தில் வந்து இந்த மாதிரி 3 அகல் விளக்கில் 3 பொருட்களை வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த 3 பொருளை வச்சு வழிபாடு பண்ணுவதோடு முடிஞ்சால் யாராவது தான தர்மம் பண்ணுவது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். தான தர்மம் அப்படிங்கிறது வந்து அட்சய திருதி அன்னைக்கு தானம் பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும், தங்கம் சேரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் எதேச்சையாக யதார்த்தமாக தான தர்மம் செய்யக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கோங்க. தான தர்ம சாஸ்திர சம்மந்தப்பட்ட சாஸ்திரத்தில் வந்து சொல்லக்கூடியது, நீங்கள் யாருக்கு தானம் கொடுத்தாலும் யார் தானம் வாங்கினாலும் தானம் கொடுக்குற உங்களுடைய முகம் அந்த தானம் வாங்குறவருக்கு தெரியக்கூடாது. அதே மாதிரி தானம் வாங்குகிற அவர் வந்து அவருடைய முகத்தை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது முகத்துக்கு முகம் கூட பார்க்காம நம்ம வந்து மறைமுகமாக உதவி செய்யணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லிக்குது. அந்த மாதிரி மறைமுகமாக செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு மிகப்பெரிய அம்சம் கிடைக்குது அப்படிங்கிறது, அதுவும் அட்சய திருதி என்று மிகப்பெரிய அம்சம் கிடைக்கிறது உண்மை. பொதுவாகவே நம்ம நிறைய பேர் அட்சய திருதி என்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் சேரும், இல்லை வேறு வகையான வந்து அமைப்பு அல்லது வேறு வகையான செல்வம் அல்லது நாமளும் வந்து குபேரர் மாதிரி சம்பத்து வாங்கிடலாம் கிடச்சிடலாங்கிற எண்ணம் வந்துட்டு இருக்குது. குபேர பகவான், அதாவது குசேலர் என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய எளிய நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த குசேலர் குபேரர் என்ற மிகப்பெரிய செல்வ அந்தஸ்துக்கு வந்து உயரக்கூடிய உயர்ந்த நாளாக இந்த அட்சய திருதி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த குசேலர் வந்து குபேரரானது அட்சய திருதியை அப்படிங்கிற திதியில தான் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த உண்மையை விட இன்னொரு உண்மை என்ன தெரியுங்களா? அந்த குசேலர் வந்து ஒரே ஒரு வருடம், தமிழ் வருடம் 60 வருஷத்தில் குறிப்பிட்ட ஒரு வருஷத்தில் வரக்கூடிய அந்த அட்சய திருதியை அன்று தான் அவர் குசேலர் என்ற அமைப்பிலிருந்து குபேர அந்தஸ்துக்கு போனார் அப்படிங்கிறத மறந்துட முடியாது. அந்த அமைப்பு, அந்த குசேலர் வந்து குபேரரான அந்த அட்சய திருதியை தமிழ் வருஷம் 60 வருஷத்தில் ஒரே ஒரு வருஷம்தான் வந்தது. அந்த வருஷம் எந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து பிரசன்ன சாஸ்திரப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. தொடர்ந்து ராஜயோக நிகழ்ச்சி நீங்கள் வருஷ வருஷம் பார்த்துக்கிட்டு இருங்க. வருஷ வருஷம் மொத்தமான பரிகாரம் அப்படிங்கிறத விட உங்களுடைய அதாவது அந்த தமிழ் வருஷத்துக்கு உண்டான தமிழ் வருடங்களுக்கு உண்டான சிறப்புக்கு தகுந்த பரிகாரத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறதுனால இதை நீங்கள் செய்யும் பொழுது உண்மையாலுமே அட்சய திருதியை என்று தங்கம் கிடைக்குதே இல்லையோ, ஆனால் இந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக குசேலர் எப்படி குபேரர் ஆனாரோ அதை விட அதிகபட்சமாக நீங்களும் குபேரர் ஆக முடியுங்கிற விஷயத்தை மட்டும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். எல்லாம் வந்து தங்கம் வாங்கணும், வைரம் வாங்கணும், இல்லைன்னா பிளாட்டினம் வாங்கணும், வெள்ளி இருக்கு, ஆனா அதை சொல்ல மாட்டாங்க. வெள்ளியும் வெள்ளை கலர்ல தான் இருக்கு, ஆனா அதை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. விலை உயர்வா இருக்கிறத தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க ரொம்ப ரொம்ப எளிமையா ஒரு ஏழை பாமர மக்கள் கூட வாங்கக்கூடியது கல்லுப்பு அப்படிங்கிறது, அதுவும் வெள்ளை நிறம் தான். ஸோ கல்லுப்பு வாங்கி அதுக்கு கூட என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. அது சார், அது மட்டும் இல்லாம இந்த 60 வருஷத்துல ஒரு வருஷம் தான் வந்து குசேலன்ல இருந்து குபேரனா ஆனாரு அப்படின்னு சொன்னீங்க. அது எந்த வருஷம்னு எங்களுக்கு சொல்ல முடியுங்களா சார்?
அதுதானுங்க, அந்த வருஷத்தை வந்து அந்த வருஷம் வரும்போது கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஓ
அதாவது புராணத்தில் சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சந்தேகமற்ற உண்மையான சூட்சுமங்களை நன்மையோடு சொல்வதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி. அதனால் அந்த நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக அது எந்த வருஷத்தில் வந்து குசேலர் குபேரர் ஆனார், அந்த வருஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எந்த வருஷம்ங்கிறத அந்த வருஷம் வரும்பொழுது கண்டிப்பாக பக்கத்தில் வரப்போகுது.
சரி,
அந்த வருஷத்தை நம்ம நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக சொல்ல போகிறோம். ஆனால் அந்த வருஷத்தில் மட்டுமே தங்கம் வாங்குறீங்க, அந்த வருஷத்தில் தான் உப்பு வாங்குறீங்க, அந்த வருஷத்தில் தான் தான தர்மம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத விட இப்போ இருந்தே அதற்கான சூட்சுமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சூட்சுமத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருங்க. கண்டிப்பாக அந்த வருஷம் வரும்பொழுது நம்ம நிகழ்ச்சி நல்ல முறையில் வருது. அந்த நிகழ்ச்சியில் பார்த்து நீங்கள் செய்யும் பொழுது யாராக இருந்தாலும், அதாவது நீங்கள் மட்டும்தான் நல்லா இருக்கணும், நீங்கள் தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேதம் இல்லாமல் எல்லோருமே நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நன்மையோடு உண்மையோடு மென்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கு சார், அது எந்த வருடமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ரெகுலரா வந்து நிகழ்ச்சியை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam YouTube சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.